Hi friends, welcome to Samayal sei. எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வாங்க ரொம்பவே டேஸ்டியான நாகப்பழத்தை வச்சு ஒரு டேஸ்டியான ஜாம் செய்யலாங்க. இது செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமான பொருளெல்லாம் தேவையில்லைங்க. குறைவான இன்க்ரீடியன்ஸ் வச்சு டேஸ்ட்டாக எப்படி நாகப்பழ ஜாம் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. நாகப்பழ ஜாம் செய்யலாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா நான் ஃப்ரெஷ்ஷான நாகப்பழத்தை எடுத்து கழுவி வச்சுருக்கேங்க. இதை பார்த்தீங்கன்னா கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. கொட்டையெல்லாம் இல்லாத இது போல சதையை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ஜாம் பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம சப்பாத்தி அப்படி இல்லைன்னா ப்ரெட்டு கூடலாம் வச்சு சாப்பிட ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இந்த இதே போலெல்லாம் கட் பண்ணிட்டு பார்க்கலாம். இது கட் பண்ணுறதுதாங்க கொஞ்சம் லேட் ஆகும். கட் பண்ணிட்டோம் அப்படின்னா டக் டக்குன்னு ஜாம் வந்து செஞ்சு முடிச்சிடலாம். நல்லா வந்து சதையாக இருக்கிற பழத்தை பார்த்து வாங்கிக்கோங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா ஜாம் சேர்த்துக்கலாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அடுப்பை ஆன் பண்ணிட்டேங்க. பழம் வந்து இன்னும் கொஞ்சம் இருக்குது, கட் பண்ணிக்கலாம். இந்த ஜாம் நாகப்பழ ஜாம் செய்யறதுக்காக ஒரு வந்து பாகுபதம் சர்க்கரை தண்ணியெல்லாம் போட்டு செய்யணுங்க. அதை செஞ்சுட்டு இது வேகட்டு, இது வேகத்துக்குள்ள நம்ம பழத்தை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வாங்க இப்போ பாகு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. ஒரு கடாயில் பார்த்தீங்கன்னா சர்க்கரை சேர்த்துக்கிறேங்க. ஒரு சின்ன கப்பால் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இதே கப்பால் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறாங்க. இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். தண்ணி சேர்த்துட்டு பார்த்தீங்கன்னா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த வெள் சக்கரை வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து கரைஞ்சி ஒரு பிசு பிசுன்னு ஒரு கம்பி பதம் மாதிரி வரணுங்க. அதுக்கப்புறமா நம்ம நாகப்பழத்தை சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து கரைஞ்சி கொதிச்சு வரட்டும். இப்போ நம்ம பழத்தை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இது மாதிரி கொட்டையெல்லாம் இல்லாமல் இது போல் சதையை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் இருக்கிற பழத்தையும் கட் பண்ணிக்கிறேன். கேஸ் பார்த்திங்கன்னா ரொம்பவே கம்மியாக வச்சுட்டு பாகுபதம் வந்து எடுத்துக்கலாங்க. அப்போ தான் நம்ம பழம் கட் பண்ணி எடுக்கவும் பழம் வந்து வரவும் கரெக்டாக இருக்கும். ரொம்பவே சிம்பிளாகவே செஞ்சிடலாங்க இந்த ஜாம் வந்து. நீங்கள் நாகப்பழத்தில் தான் செய்யலாம் அப்படின்றது இல்லைங்க. நீங்கள் ஆரஞ்சில் செய்யலாம். சீடெல்லாம் எடுத்துட்டு ஆரஞ்சுலையும் செய்யலாம். அதுவும் டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. எந்த பழத்தில் வேணாலும் இது போல் ஜாம் செய்யலாங்க. ஃப்ரூட்ஸ் எல்லாம் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இது போல் செஞ்சு கொடுத்து பாருங்க, ரொம்பவே விரும்பி வந்து சாப்பிடுவாங்க. கட் பண்ணுறது தாங்க கொஞ்சம் லேட் ஆகும். கட் பண்ணிட்டோம் அப்படின்னா சீக்கிரமாகவே செஞ்சு முடிச்சிடலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமான பொருளெல்லாம் போட்டு செய்யணும் அப்படின்றது இல்லைங்க. ரொம்பவே சிம்பிளான வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சூப்பரான ஜாம் வந்து செய்யலாங்க. கடையில் வாங்கி சாப்பிட்றத விட இது போல் வீட்லேயே செஞ்சு கொடுங்க, குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க.
உங்கள் வீட்டு குட்டீஸ் எல்லாம் ஸ்கூல் போயிட்டாங்களா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டு குட்டீஸ் பார்த்தீங்கன்னா போயிட்டாங்க. இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து இட்லி சாம்பார் தாங்க செஞ்சுருந்தேன். சட்னி அதெல்லாம் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு பிடிச்சதை சமைச்சு கொடுத்தோம் அப்படின்னா சூப்பராக வந்து சாப்பிட்டு போயிடுவாங்க. உங்கள் குட்டீஸ் எப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நாகப்பழம் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பழமாக வந்து வாங்கிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்திலே அறுத்ததுனால பார்த்தீங்கன்னா நம்ம பிடிச்ச பழமாக வந்து பெரிய பெரிய பழமாக பார்த்து நம்ம அறுத்து எடுத்துன்னு வந்தோங்க. நீங்கள் கடையில் வாங்குறதா இருந்தால் நல்லா பழமாக கேட்டு வாங்கிக்கோங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா அந்த நாகப்பழத்தில் ஒரு துவர்ப்பு மாதிரி ஒரு டேஸ்ட் இருக்கும். அதெல்லாம் இல்லாமல் நல்லாயிருக்கும். அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த பாகும் நான் ஒரு வாட்டி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாகு வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தால் பாகு வந்து ரெடி ஆகிடுங்க. இப்போ பாருங்கள், நாகப்பழம் வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன். இதை வந்து பார்த்தீங்கன்னா மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நாகப்பழத்தை கட் பண்ணி எடுத்துட்டாங்க. கொட்டையெல்லாம் இல்லாமல் இது போல் வந்து எடுத்துட்டு அதோடைய சதையை மட்டும் இது போல் நான் கட் பண்ணி மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கிறேங்க. இதை வந்து நல்லா வந்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து பழம் வந்து அரைச்சி எடுத்துட்டாங்க நாகப்பழத்தை. இப்போ இது இருக்கட்டும். பாகு பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து வந்துருச்சுங்க. இந்த அளவுக்கு வந்து திக்காகி வரணும். பார்த்தீங்கன்னா நொர நொறையாக வருது இல்லையா? இப்போ வந்து கை வச்சு பார்த்தோம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி கொஞ்சம் பிசு பிசுன்னு வரணுங்க. இந்த மாதிரி வந்ததுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்கிற நாகப்பழத்தை வந்து இந்த சர்க்கரை பாகுலேயே சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. ஜாம் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு கலராக இருக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். சூப்பராக இருக்கும். நம்ம ஃபுட் கலர்லாம் எதுவுமே சேர்த்துக்க போகிறது இல்லைங்க. இந்த ஜாமே பார்த்தீங்கன்னா நாகப்பழ கலரில் ரொம்பவே நல்லா இருக்குங்க. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ அடுத்து நம்ம என்ன சேர்த்துக்க போகிறோம் அப்படின்னா லெமன் ஜூஸுங்க. ஹாஃப் லெமனோட ஜூஸ் சேர்த்துக்கலாங்க. இந்த லெமன் ஜூஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன புளிப்பாக டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. நம்ம சர்க்கரை சேர்த்து செய்யறதுனால பார்த்தீங்கன்னா ஒரு கிறிஸ்டல் மாதிரி ஃபார்ம் ஆகும். அதெல்லாம் இல்லாமல் நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு இப்போ இதையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாம் ஒன்று சேர்ந்து நல்லா வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் மிக்ஸ் ஆகி வரணுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. ஏன்னா டக்குன்னு வந்து அடி பிடிச்சிடும், அதனால தான்.
நல்லா மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண பார்த்தீங்கன்னா ஜாம் வந்து நல்லா வந்து திக்காகி வருங்க. நல்லா சூப்பர் கலராக இருக்குதுங்க. நாகப்பழ கலர் சும்மாவே ரொம்பவே நல்லா இருக்கும். இன்னும் நம்ம ஜாம் மாதிரி செய்யும் போது பார்த்தீங்கன்னா இன்னும் பார்க்கறதுக்கு அழகான கலரில் இருக்குதுங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஜாம் வந்து ரெடி ஆகிடும். உங்களுக்கு ஃப்ளேவருக்கு பார்த்தீங்கன்னா ஏலக்காய், சுக்கு அந்த மாதிரி ஃப்ளேவருக்கு ஏதாவது வேணும்னா நீங்கள் போட்டுக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா சேர்த்துக்கலங்க. இந்த ஜாம் வந்து நாகப்பழ வாசனையோட டேஸ்ட் சாப்பிட ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால பார்த்தீங்கன்னா நான் ஃப்ளேவருக்கு எதுவுமே சேர்த்துக்கல. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னாலே தெரியும் நல்லா வந்து திக்காகி வந்திருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து ஜாம் வந்து ரெடி ஆகிடுங்க. இப்போ பார்த்தீங்கனாலே தெரியுங்க ஜாம் வந்து சூப்பரான கன்சிஸ்டன்சில இந்த மாதிரி இருக்கணுங்க. இப்போ பாருங்கள், அது கன்சிஸ்டன்சி எப்படி பார்க்கணுன்னு சொல்லிட்டு இப்படி கோடு போட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒன்று சேரணுங்க. இந்த மாதிரி வந்துச்சுன்னா ஜாம் வந்து ரெடிங்க. இப்போ வந்து இது வந்து நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். பார்த்தீங்கன்னா பக்கத்து அடுப்பில் வச்சுட்டாங்க. இது நல்லா வந்து ஆறட்டும்.
நான் என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா சப்பாத்தி தாங்க செய்கிறேன். நல்லா வந்து சப்பாத்தி கூட இது போல் ஜாம் வச்சு சாப்பிட்டா ரொம்பவே பிடிக்குங்க. அதனால பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி சப்பாத்தி தாங்க செஞ்சுருக்கேன். நம்மளுடைய ஜாம் பார்த்தீங்கன்னா ரெடி. ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வாங்க சாப்பிட்லாம்.
சப்பாத்தி எடுத்து வச்சுக்கலாங்க. இது போல் ஜாம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக எடுத்து இதுக்கு மேலே வச்சுக்கலாம். மேலே வச்சு நல்லா வந்து அப்ளை பண்ணிடலாம். இன்னும் கொஞ்சம் எடுத்துக்கலாம். நல்லா வந்து நிறைய வந்து ஜாம் அப்ளை பண்ணி சாப்பிட்டா டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. இது போல் அப்ளை பண்ணியாச்சு. இப்போ ரோல் பண்ணிக்கலாம். இப்போ கட் பண்ணிக்கலாம். சூப்பரான சப்பாத்தி ரோல் வந்து ரெடி ஆயிடுச்சு.
அவ்வளோதான்ப்பா, சூப்பர் டேஸ்டியான நாகப்பழ ஜாம் வந்து ரெடிங்க. கண்டிப்பாக நீங்களும் நாகப்பழ சீசன் இருக்கும்போது இது போல் செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. சப்பாத்தி ப்ரெட்டோடு வச்சு சாப்பிட ரொம்பவே நல்லாயிருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.